Hello friends, welcome to DHRONA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம 40 டேஸ்க்கு உண்டான குரூப் 2 ஸ்டடி பிளான் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து வீடியோஸ் அண்ட் லைவ் டெஸ்ட்லாம் வந்து கொடுக்க போகிறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தீங்க. அந்த 40 டேஸ் ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படிக்கிறவங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, அவங்களுக்கு உண்டான வீடியோ பதிவு தான் இது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 40 டேஸை இன்னைக்கு டே 1 வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம என்ன தகவலை சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஸோ இதுமாரி நம்ம 40 நாட்களை வந்து நம்ம வந்து வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா அந்த 41வது நாள் அந்த தேர்வு நாளை நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக எதிர்கொள்ள முடியும். சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது ஒவ்வொரு நாள் இந்த 40 நாட்களும் ஒவ்வொரு நாள் துவங்கும் போதும் ஒவ்வொரு நாள் முடியும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற தகவலை தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். சரிங்களா? ஸோ நல்லா கவனிச்சிங்க. ஏன் அப்படின்னா இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? நல்லா கவனிச்சிங்க. அதாவது செய்வன திருந்தச்சை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறள் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயலை வந்து என்ன பண்ணணும், திருத்தமாக அழுத்தம் திருத்தமாக செஞ்சிடணும். அதில் எந்த விதமான குறைபாடும் இல்லாத ஓகே, அப்போதான் அதுக்குண்டான பலனை நம்ம வந்து பார்த்தோன்னா எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் பெற முடியும். ஓகேவா? ஸோ நம்ம குறையோடு செஞ்சுட்டோம் அப்படின்னா வரக்கூடிய பலனும் எப்படி தான் வரும், குறையோடு தான் வரும். ஸோ அப்போ குறைவில்லாமல் செஞ்சாதான் நிறைவான பலனை நம்மளால் அனுபவிக்க முடியுன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இப்போ நம்ம 40 டேஸ் இன்னைக்கு நம்ம வந்து இப்போ தான் லைவ் முடிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாலிட்டி லைவ் வந்து முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இன்னைக்கு நம்ம என்னென்ன கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியன் பாலிட்டி, அதாவது எப்படி நீங்கள் வந்து படிக்கணும், ஓகேவா? ஸோ எந்த ஆங்கிளில் படிக்கணும், எதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்ற தகவலை பற்றின ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். அதே மாதிரி வந்து தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் எக்ஸ்பிளேஷன் வீடியோ கொடுத்துருப்பேன். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டெஸ்ட், ஒன்று தமிழ் லைவ் டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியும் வந்து லைவ் டெஸ்ட் வந்து முடிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போது நீங்கள் வந்து காலையில் ஒரு பிளான், ஏன்னா நம்ம வந்து முன்னா நேற்றே வந்து ஸ்டடி பிளான் கொடுத்துட்டோம் அப்படின்னும் போது அதை ஃபாலோ பண்ணி தான் போட்டிருப்பீங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு நாளுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நைட்டு நீங்கள் என்ன பண்ண, இப்போ இந்த முடிச்சிட்ட பிறகு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, சப்போஸ் வந்து இந்த வீடியோவை நீங்கள் நாளைக்கு பார்த்தாலுமே சரி, நாளையிலேருந்து இதை ஃபாலோ பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இன்னைக்கு ஏதாவது அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நாளைக்கு பார்க்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வீடியோ நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாள் முடிஞ்ச பிறகும், அதாவது இன்னைக்கு ஸோ நம்ம படிக்கிறவருக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னும் போது ஒரு கிளான்ஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் படிச்சிருக்குன்றத சும்மா எழுதி பாருங்க. எழுதினா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சிக்ஸ்த்து புக்கை நம்ம என்ன பார்த்தோம், இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் முடித்தோம். ஃபஸ்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயரில் வந்து இதுவா, ஸோ ஃபஸ்ட் டைம் தமிழ் மொழியை பற்றி பார்த்தோம். செகண்ட் டைம்ல வந்து பார்த்தோன்னா இதை பற்றி பார்த்தோம், அதை பற்றி. அப்போ 3 இயல், அப்போ நம்ம ஒரு டைம் வந்து முடிச்சிருக்கோம். அதில் மொத்தமாக 50 கொஷின் வச்சாங்க. ஸோ அந்த 50 கொஷின் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 கொஷின் போட்டிருக்கோம். ஓகே, பரவாயில்ல. ஒரு 5 கொஷின், அந்த 5 கொஷின் எங்கே இருக்குது, புக்கில் தேடி பார்த்தோமா, தேடி பார்த்துட்டு ஓகே ரைட் ஆனது தான். நான் ஏன் இதை நம்ம வந்து மிஸ் பண்ணோம்? ஸோ இந்த 5 கொஷின் நம்ம வந்து இந்த 3 டைம் படிச்சோம் தானே, அப்போ ஏன் நம்ம இதை மிஸ் பண்ணோம்? ஓ, இது இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கோமா, அப்போ இந்த மாதிரி படிக்கணும், அப்போ இப்படி படித்தா தான் நம்ம ஞாபகம் இருக்கும். ஸோ அப்படி வந்து நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணணும். ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து தமிழ் கொடுத்துக்குங்க. அதேமாதிரி ஜிகேக்கு ஒரு 10 மினிட்ஸ். ஓகே, ஜிகே பாலிட்டி, ஸோ இந்தியன் பாலிட்டி வந்து நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பா மொத்தம் 3 லெசன் நம்ம வந்து கம்பைன் பண்ணி படித்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின் கேட்டாங்க. 100ல் நம்ம ஒரு 80 கொஷின் போட்டிருக்கோம், 20 கொஷின். ஏன் இந்த 20 கொஷின் தப்பு பண்ணோம்? ஓஹோ, இந்த 20 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஷின் கிட்ட ஹையர் ஸ்டாண்டர்ட் வச்சிருக்காங்க. ஸோ அப்போ ஹையர் ஸ்டாண்டர்ட் வந்து நம்ம மேலோட்டமாக படிச்சிருக்கோம். அப்போ நம்ம கொஞ்சம் டீப்பாக படிக்கணும். ஸோ அப்போ நம்ம லோயர் ஸ்டாண்டர்ட் 6th புக்கில் 10th புக்கில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே நம்ம தரவாக பண்ணியிருக்கோம். ஓகே, பரவாயில்ல, ஒரு 60 to ஒரு 80% நம்ம வந்து ஓரளவுக்கு படிச்சிருக்கோம். இன்னொரு 20% பெண்டிங் இருக்குது. ஸோ அப்போ நம்ம அடுத்த வாட்டி படிக்கும்போது என்ன பண்ணோம், அந்த 12th புக்குக்கு வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். ஓகேவா? ஸோ அதுமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டி வந்து நம்ம வந்து தெரிஞ்ச விஷயம் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ சார் நடத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைவ் டெஸ்ட் கொடுக்கும்போது நம்ம இதான் வந்து ஆப்ஷன் சூஸ் பண்ணோம். ஆனால் வந்து இந்த ஆப்ஷன் வந்திருக்கே, ஏன் நம்ம அதை சூஸ் பண்ணோம்? ஸோ அப்போ நம்ம படிக்கும்போது தப்பாக படிச்சோமா? இல்லை, படிக்கும்போது கரெக்டாக தான் படிச்சிருக்கோம். ஸோ அப்போ நம்ம புரிஞ்சிக்கிற விதம் தான் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ அடுத்த வாட்டி நம்ம கவனமாக படிக்கணும். ஸோ அப்போ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணது வந்து தமிழ் 6th book முடிக்கணும்னு பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணணும்னு பார்த்தோம். அதே மாதிரி பாலிட்டி அந்த 3 லெசன் கம்பைன் படிக்கணும்னு பார்த்தோம். அதே மாதிரி லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணணும்னு பார்த்தோம். ஓகேவா? ஸோ இது நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ இன்னைக்கு ஒரு பிளான் போட்டிருப்பீங்களே இதை பண்ணணும்னு சொல்லிட்டு, அதில் என்னென்ன பிளான்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கிறத பாருங்க. அது வந்து ஒரு டிக் போட்டு வச்சுங்க. ஏதாவது பெண்டிங் இருக்குன்னா டே 1 பெண்டிங் அப்படி எழுதி வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டே 1 போட்டு பெண்டிங், டுடே பெண்டிங் வந்து சொல்லிட்டேன். என்னென்ன பெண்டிங் இருக்கிறத ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு லைன்ல வந்து எழுதி வைங்க. அந்த பேப்பர் மிஸ் பண்ணுறாதீங்க. டே 2 போட்டு, ஓகே, ஸோ டே 2 போட்டு ஒரு பிளான். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முடிச்சிட்டிங்களா? ஸோ அப்போ இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் 10 நிமிஷம் வந்து தமிழை பற்றி யோசிங்க, 10 நிமிஷம் ஜிகே பற்றி யோசிங்க. ஓகே, முடிச்சிட்டிங்களா? அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு லாஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் எதுக்கு ஒதுக்கிங்கன்னா நாளைக்கு என்ன பண்ண போறீங்கிறது ஒரு ப்ரீ பிளான் பண்ணுங்க. அதாவது அது சக்ஸஸ் ஆகுது ஆகல. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சார் நான் பிளான் பண்ணாலே செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் பிளான் ஒழுங்காக பண்ணலாம் அர்த்தம். ஓகேவா? ஸோ பிளான் ஒழுங்காக பண்ணலன்னா நீங்கள் எப்படி போட்டாலும் செட் ஆகாதான். ஸோ நமக்கான பிளான் தான் நம்ம வந்து இங்கே போடணும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து பிளானை நம்ம வந்து பர்ஃபெக்டாக போடணும். அப்போ பிளானில் என்ன குறைபாடு இருக்கிறத பற்றி நம்ம சர்ச் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ நாளைக்கு நம்ம வந்து நாளைக்கு வந்து இலக்கணமா, ஸோ ஓகே இலக்கணம் நம்ம ஒரு நோட் சொன்னோம், நோட் வச்சுருக்கோம். அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் வந்து இந்த லெசன் படிக்கணும். ஸோ நாளைக்கு பாலிட்டி இலக்கணம். ஓகேவா? இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அது இல்லாமல் இன்றைக்கி பெண்டிங் இருக்கிற டாப்பிக்கை படிக்கணும். ஸோ அப்போ நாளைக்கு என்ன இது வந்து நான் கொடுக்குறது தான். இது இல்லாமல் நீங்கள் தனியாக எக்ஸ்ட்ரா படிப்பீங்க ஏதாவது சப்ஜெக்ட். ஸோ அப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சப்ஜெக்டை வந்து போட்டு படிங்க. ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அப்போது ஆல்ரெடி படித்தது, ஓகே, இன்னைக்கு படித்தது ஒரு கிளான்ஸு. ஸோ நாளைக்கு என்ன படிக்க போனது ஒரு கிளான்ஸ், ஒரு 10 நிமிஷம் பார்த்து நைட் தூங்கிடுங்க. ஓகேவா? அடுத்தது காலைல ஒவ்வொரு நாளும் காலை எழுந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ நேற்று படித்ததை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு இன்னைக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நேற்று நம்ம 6th book first time பார்த்தோம், இந்தியன் பாலிட்டி லெசன் பார்த்தோம். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சொல்ல படிக்கும்போதே வந்து சைடில் வந்து ஒரு இன்ஸ் மாதிரி எடுத்து வச்சுங்க. அந்த இன்ஸ் என்ன பண்ணால் நாளைக்கு வந்து படிக்கும்போது ஒரு கிளான்ஸ் சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாளைக்கு படிக்க வேண்டிய டாப்பிக்கை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ என்ன பண்ண அப்படின்னா ஒவ்வொரு நாள் துவங்கும் போதும் அதுக்கு முந்தைய நாள் படிச்சது ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஒரு கால் மணி நேரம் ஒதுக்கி அதை பார்த்துட்டு நீங்கள் படிக்கலாம் தேவையில்ல, வாய் விட்டு படிக்க தேவையில்ல, சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அடுத்த நாள் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி அடுத்த நாள் அன்னைக்கு படித்து முடிச்சுட்டு பிறகு அந்த டே முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அன்னைக்கு என்ன படிச்சுன்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதை வந்து என்ன பெண்டிங் இருக்கோ அதை குறித்து வச்சுக்கிட்டு அதை அடுத்த நாள் எப்படி படிக்கலான்றதை பற்றி மேனேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் என்ன படிக்கணுமோ அதை பிளான் பண்ணிட்டு தூங்குங்க. ஓகே, இந்த ரெண்டு விஷயத்த வந்து நீங்கள் ஒரு 40 டேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்ககிட்ட பெண்டிங் ஒர்க்கே இருக்காது. இல்லையா பெண்டிங் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஒன்று நம்ம தப்பே பண்ணக்கூடாது, அப்படின்னா நம்ம என்ன தப்பு பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா நிம்மதியாக வாழ முடியும். நல்லா கவனிச்சிங்க, நம்ம என்ன தப்பு பண்ணனே தெரியாமல் இருக்கும்னு வச்சுங்களேன், எங்கேயாச்சும் ஒரு மாட்டிப்போம். ஓகேவா? ஏன்னா தப்பு பண்ணுறது இயற்கை தான். ஆனால் நம்ம என்ன தப்பு அதே மாதிரி தான் நம்ம என்னென்ன பெண்டிங் இருக்குன்னே தெரியலன்னு வச்சுங்களேன், அது எப்படி படிப்பீங்க? கடைசியில் மொத்தத்தையும் தான் படிக்கணும். ஸோ அப்போ என்னென்ன பெண்டிங், ஒன்று பெண்டிங் இல்லாமல் படிக்க தெரிஞ்சுக்கணும், இல்லையா என்னென்ன பெண்டிங் இருக்குன்னாச்சும் குறித்து வச்சுக்க தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டுமே தெரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரு கொஷின் தெரியலனாலும் அது எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம படிச்சிருந்து கேட்டிருக்காங்க, நம்ம படிக்காதது கேட்டிருக்காங்களா, எங்கே வந்திருக்குன்னு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? என்ன கொஷின் எங்கே வந்திருக்குன்னு தெரிஞ்சாலே போதும், நீங்கள் பாதி படிச்சதா அர்த்தம் தான். சரிங்களா? ஸோ நான் சொன்ன விஷயத்த நல்லா கடைபிடிச்சிங்க. இதுக்கப்புறம் 40 நாட்கள் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இதைத்தான் பண்ண போறீங்க. சரியா? ஸோ இன்னைக்கு என்ன பண்ணீங்களோ அதுதான் அடுத்த 39 நாட்களும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சக்ஸஸ்ன்றது ரொம்ப ஈஸியாக பெற முடியும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒர்க்கு முடிச்சுட்டு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்து தூங்குங்க. ஸோ நாளைக்கு உண்டான விஷயத்தை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுட்டு அடுத்த ஒர்க்கை பாருங்கள். சரிங்களா? Thank you.